ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்பவே சுவையான வெள்ளை குருமா எப்படி ஹோட்டல் ஸ்டைலில் செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த குருமா வந்து அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 2 ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதை இது கூட நம்ம சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இதில் வந்து சீரகம், பெருஞ்சீரகம்லாம் ஆட் பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பட்டை ஏலக்காய்லாம் போடும் போதே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் அது மறந்துட்டேன். ஸோ அதனால் நான் வந்து இப்போ சேர்க்க போகிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் வந்து நம்ம தக்காளி அப்புறம் வந்து எந்த விதமான மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து அவங்கவுங்க விருப்பம் தான், எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இந்த மாதிரி நான் சேர்க்குறேன். இது கூட வந்து பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ காய்கறி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயில் வதங்க விட்டுருங்க. ஸோ இது வந்து நல்லா அது வதங்கிக்கிட்டு இருக்க டைமில் வந்து நம்ம அரைக்க வேண்டிய பொருள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் நான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா ஃபைனாக இருக்கணும். இப்போ காயும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு கூடவே 1 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மசாலா எதுவுமே சேர்க்கலையா, அதனால் நல்லா இருக்காதோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரிச் அண்ட் க்ரீமியாக இருக்கும். இப்போ வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சா போதும், இது சீக்கிரமாகவே குக் ஆயிரும். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை ஓப்பன் செஞ்சு பார்க்கலாம்.
ஒரு விசிலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூப்பராக குக் ஆகிருக்கும். இப்போ திரும்பியும் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கோங்க. இது கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான ஒயிட் குருமா ரெடி ஆயிருச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, தோசை, அப்புறம் வந்து இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.